இப்போ நிறைய பேர் வீட்டிலேயே வந்து சில ஹோம் ரெமெடிலாம் பண்ணி அந்த மூட்டு வலியை வந்து குறைக்கிறதுக்கு நிறையா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது சி- அதாவது ஒர்க் ஆகும் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்லை, மூட்டு வலிக்கு வந்து அந்த அம், அம், தொடக்க நிலையில இருந்ததுன்னா இந்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேலை செய்யும்.
ம்.
ஹோம் ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் வாட்டர் பாட்டில்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வைக்கிறது தான்.
ம்.
அது வந்து ஒர்க் ஆகும். ம மற்றபடி சரியான உடற்பயிற்சிகள் செய்கிறது, அப்புறம் வந்து உடம்பு எடையை கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் தான் அந்த வலி போகும்.
ம்.
ஹோம் ரெமெடிக்கு ஒரு லிமிட்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு தான் அது வந்து கேட்கும்.
ம்.
ஆம், ஒரு அளவுக்கு மேலே அந்த வலி அதிகமாகுது, அந்த முட்டு தேய்மானம் இருக்குது, இல்லை வேறு காரணனால வருதுன்னா ஹோம் ரெமெடியில் அது கேட்காது. அதனால் முட்டு இப்போ வலி வருதுன்னா எதனால் வலி வருதுன்னு சொல்லி முதல்ல டாக்டர்கிட்ட போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவரே சொல்லுவார், சில இடங்கள் நீ ஹோம் ரெமெடி பண்ணுவா அப்படின்னா அ- அப்போ நம்ம பண்ணலாம்.
ம்.
நம்மளே எடுத்தோன்னே பண்ணுறதுன்றது சரியாக இருக்காது.
இப்போ ஆரம்ப கால மூட்டு வலி நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி பண்ணலாம்னு சொன்னீங்க. அந்த மாதிரி நீங்க சஜஸ்ட் பண்ணியிருக்கீங்களா ஏதாவது?
ஆரம்பகால முட்டு வலி, ஆமாம். இப்போ வந்து ஆரம்பகால முட்டு வலி வந்து வேறு எதுவுமே இல்லை, முட்டு வலிக்கு வேறு எதுவுமே காரணம் இல்லை அப்படின்னா அப்போ வந்து நிச்சயமாக நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம்.
ஏன்னா வந்து மாத்திரைகள் வந்து எங்கெங்கெல்லாம் தவி எடுக்க தவிர்க்க முடியுமோ அங்கெல்லாம் தவிர்க்க தவிர்க்கிறது நல்லது.
ம். ம்.
அது வந்து இந்த மாதிரி முட்டி தேய்மானம் ஏற்பட்டு அது வந்து போக போக முட்டி தேய்மானம் அதிகமாகிட்டு தான் போகும். அப்படி இந்த மாதிரி வலியெல்லாம் கடைசி வரை இருக்குன்றப்போ அதுக்கு வந்து மாத்திரைகள் தீர்வாகாது. அதுக்கு ஹோம் ரெமெடி தான் ரொம்ப பாதுகாப்பு சேஃபான ஒரு ஆப்ஷன்றனால நாங்கள் சொல்லுவோம். ஹோம் ரெமெடி நிறைய சொல்லியிருக்கோம். இந்த ஹாட் வாட்டர் பாட்டில் மெயினாக.